மேம் வணக்கம்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காங்க. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் ஒன்றிணைய வேண்டும், பத்து நாளுக்குள்ள இதை பொதுச் செயலாளர் பண்ணணும். அவர் அதை பண்றதுக்கான முயற்சி எடுக்கலைன்னா பத்து நாள் கழிச்சு இந்த கருத்தில் யாரெல்லாம் எங்களோட ஒற்றுமையாக இருக்கிறார்களோ அவங்கள சேர்த்து இந்த வேலைகளை நாங்க தொடங்குவோம்னு சொல்லியிருக்காங்க.
இது நான் வந்து பெரியவர் செங்கோட்டையன் அவர்களை பற்றி ஒரு அவதூறாக பேச விரும்பவில்லை. தீவிர கட்சிக்காரர். ஆனால் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிமுகவின் ஒரு எழுச்சியை அதிமுக அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் தான் ஆட்சி அமைக்கப் போகிறது என்ற அந்த உறுதியான நிலை தெரிந்து அதை குலைக்க வேண்டும் என்பதற்காக ஆளுங்கட்சியின் சதிக்கு இவர்கள் அத்துணை பேரும் துணை போகிறார்கள் என்று நான் நாங்கள் எல்லாம் கருதுகிறோம். நிச்சயமாக இது வந்து
ஜெயிக்கணும்னா எல்லாரும் ஒன்னா சேரணும்னு சொல்றாங்க. வெற்றி பெறணும்னா ம்.
அதாவது அதாவது தவறு செய்தவர்கள், பயங்கரமான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர்களை எல்லாம் உள்ள சேர்த்தணும்னு சொல்லிட்டு இருக்காரு இவர். மிக மிக பயங்கரமான குற்றச்சாட்டுகள். எங்கள் அம்மா மறைந்து போனதற்கு காரணமான குடும்பம் மறைந்து மறந்து விட்டோம் என்று நினைக்கிறார்களா? காலம் ஆயிடுச்சு, ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு, அதனால மக்கள் மறந்திருப்பாங்க, தொண்டர்கள் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்களா? எங்க அம்மா இறந்து போனதற்கு யார் காரணம் என்பதை நாங்கள் அத்துணை பேரும் எங்கள் மனதில் உணர்வது அந்த பெண்மணியைத்தான், சசிகலா நடராஜனை. அவரை கூட்டிக் கொண்டு அங்க வந்து கூட வச்சுக்க முடியுமா? அடுத்து டிடிவி தினகரன் அம்மாவால் எவ்வளவு தூரம் வெளியேற்றப்பட்ட கடுமையாக தண்டிக்கப்பட்டார்னு எல்லாருக்கும் தெரியும். இன்று காலமாகி விட்டதால் மறந்து போய்விட்டோம் என்று நினைக்கிறாரா? மெட்ரோ சென்னைக்குள்ளேயே கால் வைக்க முடியாம பாண்டிச்சேரியில் பதுங்கு குழியில் பதுங்கி கொண்டிருந்தார். அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க, பத்தரை மணிக்கு அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே இரவோடு இரவாக வந்து அம்மா அறையை லூட் பண்ணாங்க, கொள்ளையடித்தார்கள் அந்த குடும்பம். யாராவது வருவோமா? மதியாதார் தலைவாசல் மிதிக்கலாமா? அப்படி வந்துட்டு இன்னைக்கு அம்மா பேர்ல கட்சி வச்சு அதெல்லாம் பாக்குறப்போ நம்மை போன்ற எளியவர்கள் மனதில் எவ்வளவு வேதனை வருகிறது தெரியுமா? ஒவ்வொரு தொண்டனுக்கும் என்ன பண்றது தெரியாம காசு பணம் துட்டு வச்சிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன வேணாலும் பேசலாமா? அதை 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 பாராட்டுறதுக்கு வேற ஒரு கூட்டம் கூட இருந்துகிட்டு யாருக்குமே மனசாட்சி இல்லையா? எல்லாரும் ஒண்ணுமே தெரியாம ஒரு உணர்வு வயப்பட்டு இந்த மாதிரியான ஆட்களுக்கு பின்னாடி இருக்கிறதுனால வர்ற விளைவு. வேற யாரும் சேர்த்திக்கணுங்கிறார். அடுத்து ஓபிஎஸ். ஓபிஎஸ் பண்ண குற்றச்சாட்டுகள், அடித்த பல்ட்டிகள் ஒன்றா இரண்டா எத்தனை? தலைமை கழகத்தை குண்டர்களை வைத்து உடைத்து அம்மாவின் அறையில் அம்மாவின் அறை கதவை உடைத்து உள்ள இருந்த டாக்குமெண்ட்ஸை, உள்ள இருந்த பொருட்கள், இன்னும் அங்க ஏதாவது வெள்ளி சாமான்கள் ஏதாவது இருந்திருக்கலாம், அம்மாவுக்கு பரிசாக அளிக்கப்பட்டது, அத்தனையும் குண்டர்களை வைத்து உங்களை கொள்ளையடித்துட்டு போனது யாரு? எதற்காக அப்படி கொள்ளையடிக்கணும்? அப்படிப்பட்டவர் இப்ப கடைசி கடைசின்னு இது பிஜேபியில பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவரை பார்க்கவில்லை என்பதற்காக உடனடியாக போய், அப்பதான் தெரியும் அவருக்கு உடல் நலம் சரியில்லை, அண்ணன் இறந்து போயிட்டாரலாம், திடீர்னு போய் சீஃப் மினிஸ்டர் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போய் சந்தித்து விட்டு வருபவரை, இப்படிப்பட்ட துரோகிகளை எந்த நிலைப்பாடும் உறுதியற்ற தன்மையும் இல்லை இல்லாதவரை, உறுதியற்ற தன்மை உடையவரை எப்படி நீங்க வந்து கட்சியில சேர்த்திக்க முடியும்? இது தெரியல. அண்ணன் உறுதியானவர், எல்லாரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு தான் நாங்கள் அறி- இது வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். நான் இப்ப சொன்னது கட்சியின் முடிவுங்கிறத விட இது வந்து தொண்டர்களுடைய மனநிலையை தொண்டர்களுடைய மனநிலையை நான் அவர்கள் சார்பாக வெளிப்படுத்துகிறேன். ஒரு தொண்டராக நான் வெளிப்படுத்துறேன். அதுதான் இது கட்சியினுடைய நிலை அப்படிங்கறது எனக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு பிடிக்காது. எங்களுக்கு வந்து எதுக்கு வரணும் வரணும்னு துடிக்கிறாங்க. உண்மையிலேயே அண்ணா திமுக ஆட்சி வரணும், அம்மாவின் ஆட்சி மலரணும்னா கட்சி நல்லா இருக்கு. நீங்க வெளியில இருந்துகிட்டு உங்களுக்காக ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு அஞ்சு பத்து ஆதரவாளர் இருந்தா அவங்களையெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட சொல்லுங்களேன். அந்த அம்மாவும் சரி, அப்படியே முக்குளத்து சமம் முக்குலத்தோர் அத்துணை நான் மிக அதிகமாக அறிவேன் அவர்களை. அவங்கெல்லாம் வந்து இவங்களை யாரும் ஏத்துக்கல. அங்க இருக்கிற சில பேர் சில பல லாபங்களுக்காக அவருடைய பினாமிகள் வேண்டுமானால் ஏற்றுக்கொள்ளலாமே தவிர, நிச்சயமாக உண்மையான முக்குளத்து சொந்தங்கள், அன்பு வயப்பட்டவர்கள், உண்மையிலேயே பசும்பொன் தேவரையாவும் மூக்கையா தேவரும் அவங்க வழி வந்தவங்க, அவங்க வழி வந்தவங்க நேர்மையானவங்க. அவங்க வந்து ஒரு நாளும் இப்படி தவறானவர்களை ஆதரிக்க மாட்டார்கள். நான் நன்கு அறிவேன், எனக்கு நல்லா தெரியும். அவ்வளவு திட்டுவாங்க எங்ககிட்டயே. தஞ்சாவூர் பக்கமும் தேனியிலும் திட்டி தீர்ப்பார்கள். இவர்களால் எங்கள் இனத்துக்கே அவமானம் என்று சொன்னது எல்லாம் பல முறை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்கிட்டே சொல்லியிருக்காங்க, பல பேர் சொல்லியிருக்காங்க. சாதாரண மக்கள், சாதாரண முக்குளத்து மக்கள் அவர்கள்லாம் இவங்க பின்னாடி வந்துருவாங்கன்னு நினைப்பா உங்களுக்கு. உண்மையிலேயே அது இருக்கணும்னு நினைச்சா திருமதி சசிகலா நடராஜன் அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் வேற கட்சியே ஆரம்பிச்சிட்டாருங்க. அவருக்கு அண்ணா திமுகவுக்கு என்ன சம்பந்தம்? உங்களுக்கு வந்து கூட்டணி போட்டாகணும்னு நிர்பந்தம் கொடுக்க முடியுமா எங்களுக்கு?
மேம் தொடர்ந்து பேசுவோங்க மேம்.
கூட்டணியின் தலைவர்.